முருகனின் ஆறாவது படைவீடாக திகழும் சோலைமலை என்னும் பழமுதிர்ச்சோலையில் நடைபெறும் பள்ளியறை பூஜை, தங்கரதம் இழுத்தல் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கான அனைத்து தீபாராதனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பள்ளியறை பூஜையை நேரில் பார்த்த ஃபீல் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அழகர் கோவிலை ரீச் பண்ணதும் கீழே 18ஆம் படி கருப்பு மற்றும் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு முருகன் கோவிலுக்கு இரண்டு பாதை வழியாக செல்லலாம். ஒன்று இயற்கை காட்சிகள் நிறைந்த மலைப்பாதை, இன்னொன்று ரோட்வே. அதில் காரு, பைக் வழியாக மற்றும் பஸ் வழியாகவும் நம்ம அந்த கோவிலுக்கு செல்லலாம். நிறைய லாங் வீடியோ போட்டிருந்தாலும் நம்ம வந்து முருகன் காலடியில் இருக்கோம். எங்கள் ஊரில் இதுதான் ஃபேமஸ். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஔவையாருக்கு தன் அகந்தையை அழிக்க காரணமாக இருந்த திருத்தலம் தான் இந்த பழமுதிர்ச்சோலை. ஔவையார் ஒரு தடவை காட்டு வழியாக நடந்து வரும்போது அவர் இளைப்பாறதுக்காக மரத்தடியில் உட்கார்றாரு. அப்போ முருகன் வேடன் அலங்காரத்தில் வந்து நாவல் பழம் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டார்ல. இந்த கதை எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். அப்படி அவர் எழுப்பும்போது அந்த பழத்தை ஔவையார் ஊதி சாப்பிடுவார். அதனால இதுதான் சுட்ட பழம்னு சொல்லி ஔவையாருக்கு ஞானம் புகட்டிய திருத்தலம் தான் இந்த திருத்தலம். அந்த நாவல் மரம் இன்னும் இந்த கோவிலில் இருக்குது. முருகன் கோவிலை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அந்த இடத்துல அந்த மரம் இன்னும் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா நிச்சயம் அந்த மரத்தை பார்க்கலாம். சஷ்டி காலங்களில் திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறும்.
சஷ்டி காலங்களில் 6 நாட்களுமே இங்கே திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும்.
இங்கே மலை மேலே கோவில் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 7 மணிக்கிட்ட கோவில் நடை சாத்திடுவாங்க.
வீடியோவை கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பள்ளியறை பூஜையை நேரில் பார்த்தா ஒரு ஃபீல் நிச்சயம் கிடைக்கும்.
நீங்கள் ஒரு 6:30லேருந்து 7 மணிக்கு போனீங்கன்னா பள்ளியறை பூஜையை நேரில் பார்க்கலாம். தங்கரதம் இழுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கோவில் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை கட்டி தங்கரதமும் நீங்கள் இழுக்கலாம். மூலவர் சன்னதியில் முருகன் வள்ளி தெய்வானையோட காட்சி தர திருத்தலம் இந்த பழமுதிர்ச்சோலை. போல பல தகவல்களை தெரிஞ்சுக்கிற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் முருகாசரணம். வஜ்ரலம் நாயகனே, ஆறாவது படைவீட்டின் அதிபதியே, சோலைமலை கரசே முருகாசரணம். இன்றைய தினம் தங்களை சேவித்து திருஅருள் பெற்றுச் சென்ற பக்தர்கள் மூலமாக வரவு செலவு கணக்கு விவரம்.
இதுக்கு உங்க ஃபோன் பரவாயில்லைங்க. ஏன்க்கா ஜூம் பண்ணுங்க.
போதும், இதுக்கு மேல.
தொலைச்சி.